டேய், எங்கடா கிளம்பிட்ட? அப்பா, நான் காலேஜுக்கு கிளம்பிட்டப்பா. சரி சரி, இன்னைக்கு சீக்கிரம் வா, தாத்தாவோட நினைவு நாள் இல்லையா? அப்பா, தாத்தா எப்படிப்பா இறந்தாரு? அவரா? அவர் வந்து உன்ன மாதிரி படிக்கிற வயசுல நிறைய கெட்ட பழக்கம் வந்துச்சு, அதனால இறந்து போயிட்டாரு. என்னப்பா கெட்ட பழக்கம்? அதை கேட்குறியா? அவரு சொல்லக்கூடாது தான், இருந்தாலும் சொல்கிற, நிறைய பொண்ணுங்க கூட சேர்ந்து சுத்தினாரு. கடைசியில் எய்ட்ஸ் வந்து இறந்து போனார். ரொம்ப பரிதாபமாக பரிதாபமாக இறந்து போனார். சரியா? நீலாம் அப்படி சுத்திடாத, புரியுதா? இல்லைப்பா, நான் போய் அப்படி சுற்றுவேனாப்பா? உங்கள் சொல்கிற பேச்சு கேட்டு நான் நல்ல பையனாக வளருவேன்ப்பா. சரி சரி, இன்னைக்கு சீக்கிரம் வந்துரு, தாத்தாவோட நினைவு நாள், சரியா? அப்படியே வரக்குள்ள மாலை வாங்கிட்டு வந்துரு, சரியாப்பா? ஆ சரி டாடி, நான் இன்னைக்கு மாலை வாங்கிட்டு வந்துடுறேன். தாத்தா மாதிரி நாங்கள் பொண்ணு கூட சுத்தாமல் நல்ல பையனாக இருப்போம், எய்ட்ஸை தவிர்ப்போம்.